வணக்கம். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி போன்றவர்களின் சதித்திட்டத்தால் வனவாசம் சென்ற பாண்டவர்கள் காட்டில் பல இன்னல்களையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு இருந்தார்கள். அதே நேரத்தில் நாட்டில் கயவர்களான துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி போன்றவர்கள் அஸ்தினாபுரத்திலே சதித்திட்டம் ஒன்றை தீட்டினர். காட்டில் பாண்டவர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்பதே அந்த திட்டம். இதை செயல்படுத்த காலமா முனிவர் என்பவரை தங்கள் அவைக்கு வரவழைத்தனர். அவரிடம் தங்கள் திட்டத்தை சொன்னான் துரியோதனன். காலமா முனிவர் அதிர்ந்து விட்டார். துரியோதனா, பாண்டவர்களை கொல்வதென்பது இயலாத காரியம். ஏனெனில் அவர்களுக்கு பகவான் கிருஷ்ணர் துணையாக இருக்கிறார். கிருஷ்ண பக்தர்களை கொல்வதென்பது நடக்கக்கூடியதா? மேலும் இந்த விபரீத எண்ணம் உங்களுக்கு எதற்கு? வனவாசம் முடிந்து அவர்கள் வந்ததும் அவர்களுக்குரியதை அவர்களிடம் ஒப்படைப்பதே உங்களுக்கு உசிதமானது என்றார். அந்த கயவர்கள் முனிவரை விடவில்லை. முனிவரே, தாங்கள் பகைவரை அழிக்கும் அபிசார யாகம் தெரிந்தவர். தங்களால் முடியாத செயலை நாங்கள் சொல்லவில்லை என்று காலில் விழுந்து புலம்பினர். முனிவருக்கு புரிந்துவிட்டது, இந்த கயவர்களால் தன் வாழ்க்கை முடியப் போகிறது என்று. நடப்பது நடக்கட்டுமென யாகம் செய்ய ஒப்புக்கொண்டார். யாகம் துவங்கியது. அதிபயங்கரமான யாகம் அது. ஏராளமான உயிர்கள் யாக குண்டத்தில் பலியிடப்பட்டன. அப்போது யாக குண்டத்தில் இருந்து ஒரு பயங்கர பூதம் கிளம்பியது. இந்த நேரத்தில் பாண்டவர்களுக்கு காட்டில் ஒரு சோதனை நிகழ்ந்தது. நெல்லிக்கனி சமாச்சாரத்துக்கு பிறகு அவர்கள் விஷ்ணு சித்தர் என்ற முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தனர். அங்கு வசித்த ஒரு முனிவரின் மகன் அணிந்திருந்த ஒரு புலித்தோலை அவன் அருகில் வந்த மான் பறித்துச் சென்றது. அந்த காட்டுக்குள் பாய்ந்தோடியது. புலித்தோலுடன் முனிபுத்திரனின் பூணூலும் சிக்கிக் கொண்டது. இதனால் அவன் அழுது புலம்பினான். தனது பூணூலையும் புலித்தோலையும் மீட்டுத் தரும்படி பாண்டவர்களிடம் ஓடி வந்து வேண்டினான். பாண்டவர்கள் மானை தேடி புறப்பட்டனர். ஓரிடத்தில் அந்த கபடமான் புலித்தோலுடன் நின்றது. அதன் மீது அர்ஜுனன் அம்பெய்தான். ஆனால் மான் மாயமாக மறைந்துவிட்டது. அப்படி மானாக வந்தது யார் தெரியுமா? தர்மரின் தந்தையான யமதர்மராஜாதான். குந்தி தேவிக்கு பாண்டுவால் குழந்தை இல்லாத நேரத்தில் அவள் தனக்கு தெரிந்த மந்திரத்தை யமதர்மராஜாவை நோக்கி கூற அவர் அருளால் பிறந்தவர் தர்மர். அந்த வகையில் தன் மகனை காப்பாற்ற செய்த உபாயமே இது. எனவே அதை பிடிக்கும் எண்ணத்தை அவர்கள் கைவிட்டனர். அப்போது மானாக வந்த யமதர்மராஜா தன் வடிவத்தை விஷ தண்ணீர் நிறைந்த குளமாக மாற்றிக்கொண்டார். பாண்டவர்கள் வெகு தூரம் ஓடி வந்ததால் அவர்களை தாகம் வாட்டியது.
குளம் சற்று தள்ளி இருந்ததால் சகாதேவனை அனுப்பி தண்ணீர் எடுத்து வரும்படி கூறினர். ஆனால் அது ஒரு நச்சு குளம் என்பதோ சகாதேவன் அறிந்திருக்கவில்லை. அவன் வேகமாக சென்று களைப்பு நீங்க நீரை அள்ளி குடித்தான். தண்ணீர் வாயில் பட்டதுமே சுருண்டு விழுந்து இறந்தான். நீண்ட நேரமாக தம்பியை காணாததால் கலக்கமடைந்த தர்மர் நகுலனை அனுப்பினார். சகாதேவன் சுருண்டு விழுந்து கிடப்பதை கவனிக்காத நகுலன் தாக மிகுதியால் அவனும் தண்ணீரை குடித்து இறந்தான். இதையடுத்து அர்ஜுனன் சென்று முன்னவர்கள் போலவே இறந்தான். பின்னால் சென்ற பீமன் அவர்கள் இறந்து போனதற்கு குளத்து நீர்தான் காரணம் என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. கடும் தாகத்தையும் அடக்கிக் கொண்ட அவன் தம்பிமார்களை அணைத்து கொண்டபடியே அழுதான். இந்த தகவலை தர்மரிடம் போய் சொன்னால் நிச்சயமாக அவர் உயிர் விட்டுவிடுவார் என்பது அவனுக்கு புரிந்தது. எனவே மணலில் இந்த தண்ணீரில் விஷம் கலந்துள்ளது, ஜாக்கிரதை என எழுதி வைத்துவிட்டு அந்த விஷ நீரை குடித்தே இறந்து போனான். தம்பிகள் யாரும் வராததால் தாகம் தாழாத தர்மர் மயங்கி விழுந்துவிட்டார். இந்த சமயத்தில் காலமுனிவரின் யாகம் தீவிரமாக இருந்தது. யாக குண்டத்தில் இருந்து கிளம்பிய பூதம், முனிவரே, நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும் சொல்லும் என்றது. பூதமே, நீ சிறிதளவு நேரம் கூட தாமதிக்காமல் காட்டிற்குள் செல். அங்கே வசிக்கும் பாண்டவர்களை கொன்றுவிட்டு திரும்பி வா என உத்தரவிட்டார். பூதம் அவரிடம், முனிவரே, நீ சொன்னபடி செய்கிறேன். ஒருவேளை அந்த பாண்டவர்கள் காட்டில் இறந்து போயிருந்தாலோ, எனது கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டாலோ, திரும்பவும் வந்து உம்மையே கொன்றுவிடுவேன், சம்மதமா என்றது. முனிவர் முக்காலமும் அறிந்தவர். கிருஷ்ண பக்தர்களான பாண்டவர்களுக்கு எதிராக யாகம் துவங்கும் போதே அவருக்கு தெரியும் தன் ஆயுள் முடியப்போகிறது என்று. விதியின் பலனை அனுபவிக்க அவர் தயாராக இருந்தார். அப்படியே ஆகட்டும், போய் வா என்றார். அவரிடம் விடைபெற்ற பூதம் பாண்டவர்களை தேடி காட்டுக்குள் சென்றது. விஷக்குளத்தின் அருகில் பாண்டவர்களில் நால்வர் இறந்து கிடப்பதை பார்த்தது. தர்மரை தேடியது. தர்மர் சற்று தூரத்தில் மயங்கி கிடப்பதை பார்த்து அவரும் இறந்துவிட்டதாகவே எண்ணிவிட்டது. தன்னால் கொல்லப்பட்ட வேண்டியவர் ஏற்கனவே இறந்து போனதால் முனிவரை கொன்றேயாக வேண்டிய நிர்பந்தம் பூதத்திற்கு ஏற்பட்டது. முனிவரின் முன்னால் அது தோன்றியது. பூதமே, சென்ற காரியம் என்னாயிற்று என்று அதட்டினார் முனிவர். நல்லொழுக்கம் கவனமாக இருக்க வேண்டிய முனிவனே, என்னையா அதட்டுகிறாய்? துரியோதனனின் பேச்சை கேட்டு புறம்பாக யாகம் செய்து என்னை எழுப்பி பாண்டவர்களை கொல்ல அனுப்பினாய். ஆனால் ஒருமுறை இறந்தவர்களை மறுமுறையும் கொன்று என்னால் எப்படி சாகடிக்க முடியும்? அவர்கள் ஒரு விஷக்குளத்தின் நீரை பருகி இறந்து கிடக்கிறார்கள். ஆகவே செய்த வினை செய்தவனை நோக்கி வந்திருக்கிறது. ஒளிந்து போ என்று கர்ஜித்த பூதம் காலமா முனிவரின் தலையை துண்டித்தது. பின்னர் யாக குண்டத்திற்குள் சென்று மறைந்து விட்டது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பில்லி, சூனியம், மந்திரம், மாயம் என அலைபவர்களுக்கெல்லாம் யாரையாவது கெடுக்கவோ அழிக்கவோ நினைத்தால் அது எதிர்மறையான விளைவுகளையே தரும்.
காலமாமுனிவர் தவசீலர், எல்லாம் அறிந்தவர். அந்த தவசீலனுக்கே இந்த கதி என்றால் சாதாரண மனிதர்களின் கதி என்னவாகும் என சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இது போன்ற தீய எண்ணங்கள் செய்கைகளை கைவிட்டு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பாரதம் இந்த இடத்தில் நமக்கு கற்றுத்தருகிறது. காலமாமுனிவரின் வாழ்க்கை முடிந்துவிட்ட நிலையில் காட்டில் மயங்கி கிடந்த தர்மர் தென்றல் காற்று முகத்தில் பட்டு விழித்தார். தம்பிகளை தேடி புறப்பட்டார். குளக்கரையில் அவர்கள் இறந்து கிடப்பதை பார்த்து மனம் நொந்தார். ஓரிடத்தில் பீமன் எழுதி வைத்திருந்ததை படித்த அவர் அழுதார். தம்பிகள் இல்லாத உலகில் வாழ அவர் விரும்பவில்லை. குளத்தில் இறங்கி விச நீரை கையில் அள்ளினார். அப்போது மகனே என்ற குரல் கேட்டு அண்ணாந்து பார்த்தார். வானில் இருந்து அசரரி ஒலித்தது. தர்மபுத்திரனே, இந்த விச நீரை குடிக்காதே. உன் தம்பிகள் நால்வரும் இங்கே வந்தபோது இந்த நீரை குடிக்காதீர்கள் என நான் சொன்னேன். அவர்கள் தாக மிகுதியால் அதை கேட்காமல் குடித்து இறந்தனர். நீயும் கேட்க மாட்டாய் என்பதை அறிவேன். இருப்பினும் நான் கேட்கும் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதன் பிறகு இதை குடி என்றது. சரி, உன் ஆசையை நிறைவேற்றிக்கொள், கேள்விகளை கேள் என்றார் தர்மர். கேள்விக்கணைகள் பாய்ந்தன. சாஸ்திரங்களில் சிறந்தது எது என்றது அஸ்ரரி. வேதமே மிகச் சிறந்தது என்றார் தர்மர். இப்படியே கேள்வி பதில் தொடர்ந்தது. மனம் மிகுந்த மலர் எது? ஜாதிப்பூ. மிகப்பெரிய தவம் எது? தனது குலப்பெருமையை பேணி காக்கும் நல்லொழுக்கம். ரிஷிகளால் வணங்கப்படும் இறைவன் யார்? துளசி மாலைக்கு சொந்தக்காரரான பரமாத்மா கிருஷ்ணன். பெண்ணுக்கு இயற்கையாகவே அமைய வேண்டிய குணம் என்ன? வெட்கம். எதில் அதிக கவனம் வேண்டும்? தர்மம் பெறுபவர் தகுதியுள்ளவர்தானா என பார்ப்பதில். காதுகளுக்கு இனிமை தருவது எது? குழந்தைகளின் மழலை. நிலையானது எது? புகழ். படிக்கும்போது கவனிக்க வேண்டியது என்ன? தவறே இல்லாமல் படிப்பது. உலகிலேயே கேவலமான தொழில் எது? பிச்சை எடுப்பது. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் தர்மர் சரியான பதிலளித்தார். அந்த பதிலால் திருப்தியடைந்த யமதர்மன் அவர் முன்பு தோன்றினார். மகனை அன்போடு அணைத்து கொண்டார். அவரது காதில், மகனே, இங்கே இறந்து கிடக்கும் உன் தம்பிமார்களில் மிக பிரியமான ஒருவனை நான் சொல்லித்தரும் மந்திரத்தை சொல்லி எழுப்பு என்றார். அதன்படியே அந்த மந்திரத்தை கேட்டு சகாதேவனை எழுப்பினார் தர்மர். மகனே, உன் உடன் பிறந்த அர்ஜுனனையோ பீமனையோ எழுப்பாமல் இந்த சகாதேவனை நீ எழுப்பியதற்கு காரணம் என்ன என்று கேட்டார் யமதர்மராஜா. இதற்கு பதிலளித்த தர்மர், தந்தையே, எனது தாயான குந்திக்கு நான் ஒருவன் பிழைத்திருக்கிறேன். ஆனால் என் தம்பியரை எழுப்பினால் என் சிற்றன்னை மாந்திரிக்கு யார் இருப்பார்கள்? மேலும் என் தம்பிகளை எழுப்பினால் குந்தியின் மைந்தர்களை மட்டும் பாதுகாத்தேன் என அவச்சொல்லுக்கு ஆளாவேன். இது எவ்வகையிலும் நியாயமாகாதே என்று தனது பெருந்தன்மையை வெளிப்படுத்தினார். இதை கேட்டு யமதர்மன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். அங்கே இறந்து கிடந்த அனைத்து தம்பியரையும் உயிர் பெறச் செய்தார். தர்மர் கேட்ட வரத்தை கொடுத்ததுடன் பகைவர்களையும் வெல்லும் மந்திரங்களையும் கற்றுத்தந்தார்.
பல ஆயுதங்களையும் தந்து உதவினார். இந்த கலியுகத்தில் உடன் பிறந்த சகோதரர்களே அடித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தர்மர் சொன்ன வார்த்தைகளை திரும்ப திரும்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். பாரதம் போன்ற கதைகளை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பது இதனால்தான். திரௌபதி எப்படி ஐந்து பேருக்கு மனைவியாக இருந்தாள் என்பது போன்ற விரச ஆராய்ச்சிகள் பட்டிமன்றங்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ஒரு நூலில் சொல்லப்பட்டுள்ள உயர்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை படித்து திருந்த வேண்டும். பங்காளி சண்டையை விட்டொழிக்க வேண்டும். உடன் பிறந்தவன் சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், அவனுக்கென்ன சொத்து என்பது போன்ற வார்த்தைகளே இதை படிப்பவர் வாயில் இனி வரக்கூடாது. இந்த சம்பவங்களெல்லாம் ஏன் நடந்தன என்பது பாண்டவர்களுக்கு புரியாமல் இருந்தது. யமதர்மன் அவர்களிடம் இதை விளக்கிச் சொன்னான். துரியோதனனால் முனிவர் மூலமாக நடத்தப்பட்ட யாகத்தையும் அதன் விளைவாக அவர்கள் அனுபவித்த துன்பத்தையும் துன்பமே அவர்களுக்கு சாதகமாக அமைந்ததையும் எடுத்துச் சொன்னான். துன்பமும் இன்பத்தை தரவே வருகிறது என்ற தத்துவத்தை அவர்களுக்கு உணர்த்தினான். பின்னர் பாண்டவர்கள் யமதர்மராஜாவின் பாதங்களில் பணிந்து விடைபெற்றனர். நன்றி.